Hi friends, welcome to Tutusfunny channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இப்போ நீங்கள் ஒரு பொருளை போட்டு ஃபேஸ்புக்கில் விற்கிறவராக இருந்தால், அதாவது யாராவது ஹோல்சேல் டீலர்ஸில் வந்து ஒரு பொருளை வாங்கி அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் போட்டு சேல் பண்ணுறவராக இருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ஷாப் ஒன்று செஞ்சு அந்த ஷாப்பு மூலியமாக நிறைய வருமானம் மாதம் தேடுறாங்க. பேசிவ் இன்கம் வந்து நல்ல ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி அவங்க இப்போ அவங்கள்ட்ட ஒரு ஒர்க்குக்கும் போயிட்டு வராங்க. போயிட்டு வந்து மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயும் போட்டு பொருளை சேல் பண்ணி நல்ல ஒரு வருமானம் ஒன்று அவங்க எடுக்கிறாங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல என்ன பண்ணணும், ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று இந்த மாதிரி கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணி என்ன செய்யறதுன்னா, ஒரு வேலை இந்த மாதிரி இந்த ஒரு போஸ்ட் ஒன்று இருந்துச்சு, அந்த மாதிரி பேஜை கிரியேட் பண்ணி இந்த பேஜில் இந்த மாதிரி ஒரு பொருளை ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ஒன்று போடணும் வாங்கிலே, இது ஒரு பொருள் வாங்கிலே, இந்த பொருளுக்கிட்ட பாருங்க ஒரு பட்டன் இருக்குது, பூஸ்ட் பட்டன் ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணி பூஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையான விஷயம் வந்து இந்த பூஸ்ட்ன்ற பட்டன் வந்து வெளிநாட்டில், இப்போ நம்ம வெளிநாட்டுல இருந்து யாரும் இந்த ஃபேஸ்புக் த்ரூ மார்க்கெட் பண்ணுற யாருமே இந்த பூஸ்ட் பண்ற இந்த பூஸ்ட் பட்டன்றதை தொட்டுறதே கிடையாது. ரைட்? இது ஃபேஸ்புக் இதை வச்சிருக்காங்க நார்மலாக வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்க்கு வச்சிருக்காங்க. ஆனால் இதில் வந்து நம்ம பூஸ்ட் பண்ணால் ஒரு சரியான ஒரு ரிசல்ட்டை நம்மளால எடுக்கல. இப்போ நார்மலாக இப்போ ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து பூஸ்ட் பண்ணுறதுன்னா அவங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா Facebook Ads மேனேஜர்ன்ற ஒரு விஷயம். Facebook Ads Manager, இந்த ஆட் மேனேஜரில் போயிட்டு தான் அவங்க பூஸ்டிங்கிற விஷயத்தையே பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆட் மேனேஜர் யூஸ் பண்ணுற நேரம் நம்ம வந்து சும்மா யூஸ் பண்ணுறது இல்லை, சரியாக பிளான் பண்ணி மார்க்கெட்டிங் பிளான் ஒன்று பண்ணி தான் யூஸ் பண்ணணும். சரியா? அந்த மார்க்கெட்டிங் பிளான் என்னன்றது, மார்க்கெட்டிங் எப்படி பிளான் பண்ணுறதுலாம் வந்து உங்களுக்கு வர வர வீடியோஸை சொல்லி தருவேன். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னா, அதாவது உங்கள் பொருள், இப்போ நீங்கள் வந்து ஒரு என்ன பண்ணுறது, ஒரு பேனா ஒன்று நீங்கள் சைனாவில் இருந்து சரி, இல்லாட்டி உங்களோட ஹோல்சேல் நீங்கள் சைனாவிலேருந்து நிறைய பேர் பொருட்கள் கொண்டாந்து விற்பாங்க ஆன்லைனில் போட்டு, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரிஸ், இங்கே பேங்காக்காக இருக்கலாம், இந்தியாவில் நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் ஒன்று நம்ம வாங்கி வந்து விற்கிற நேரம் நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களோட பென் டிரைவ் வந்து புது பென் டிரைவ், ஓகே, ஒரு பென் டிரைவ் இல்லைன்னா பென்னாக இருக்கலாம். இப்போ இந்த பெண்ணை வந்து இப்போ பெண்ணுன்னு வாங்கல, இந்த பெண்ணோட வந்து இந்த பெண்ணை வந்து விற்கிற நேரம் ரெண்டு ஆப்ஜெக்டிவ் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஒன்று வந்து இந்த பெண்ணை விற்கிற நேரம் நிறையா பேர் ஒரே ஒரு ஆப்ஜெக்டிவ் தான் யூஸ் பண்ணுவாங்க, சேல்ஸ்ன்ற ஆப்ஜெக்ட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ சேல்ஸ்னால் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ண ஆப்ஜெக்டிவ். ஓகே, இப்போ இதில் வந்து நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன் கிரியேட்னு சொல்லி போட்டு ரைட், இப்போ ஆப்ஜெக்டிவ் கிரியேட் பண்ணுறேன். ஃபஸ்ட் இப்படி இந்த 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 இடத்துக்கு வருவீங்க. ஏன்னா சேல் இந்த கிரியேட்னு சொல்லி போட்டிங்கன்னா லோட் ஆகும் உங்களோட ஆப்ஜெக்டிவ். ஓகே, இப்போ இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆப்ஜெக்டிவ் தாங்க உங்களோட பொருளை வந்து விற்கக்கூடிய அந்த மார்க்கெட்டிங்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்டிவ், மார்க்கெட்டிங்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பாத். இந்த இடத்துல நீங்கள் பிழை விட்டீங்கன்னா உங்கள் என்டையர் சேல்ஸ் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியே பிழைன்றது தான் அர்த்தம். அதனால இதை வந்து சரியாக நீங்கள் செய்யணும். ஓகே, இதை கொஞ்சம் இந்த லோட் ஆகுது, internet depend on internet connection, அது அவ்வளோ நேரம் ஆகுது. ரைட், இப்போ இதில் இந்த கேம்பெயின் வந்து சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டக்குன்னு வருவாங்கன்னா என்கிட்ட ஒரு சாமான் இருக்குது, அது வந்து பெண்ணாக இருக்கலாம், ஏதாவது ஒரு புக் ஐட்டமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சைக்கிளை விற்கிறதா இருக்கலாம். ஒரு அதாவது நீங்கள் ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்து விற்கிறதா இருந்தால் சும்மா நீங்கள் சேல்ஸை போட்டு நீங்கள் விற்கலாம். ஆனால் அவங்ககிட்ட ஆன்லைனில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சாரி ஷாப்ஸ் இல்லைன்னா ஜுவல்லரி ஷாப்ஸ் அந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் இந்த எடுத்தவொடனே இந்த சேல்ஸ் கேம்பெயினை கொண்டு போய் ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் ஒன்று கிடைக்காது. ஓகே, இப்போ அதுக்கு வந்து மொதல் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சேல்ஸ் கேம்பெயின் நம்ம ரன் பண்ணணும்னா, ஆனால் இதுக்கு முன்னுக்கு நம்ம ரன் பண்ணுற கேம்பெயின் வந்து அவேர்னஸ்ன்ற கேம்பெயின். ஓகே, அதாவது ஒரு பொருளை நீங்கள் விற்கிற நேரம் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு ஷாப் ஒன்று நீங்கள் ஃபேஸ்புக்கில் செஞ்சுருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் வந்து அந்த மக்கள் மத்தியில் அந்த பிராண்ட் அவேர்னஸை கொண்டு வரணும். அதாவது இப்படி ஒரு ஷாப்பு இருக்குது ஆன்லைன்ன்றத, இப்படி ஒரு பேஜ் ஒன்று இருக்குது, அந்த பேஜில் இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்றதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு அவேர்னஸ், மக்களை கவரக்கூடிய மாதிரி அந்த பேஜை வந்து நம்ம வடிவமைச்சிட்டு அதை மக்களுக்கு மத்தியில் எந்த நேரம் காட்டக்கூடியதாக இருக்கணும். அந்த அவேர்னஸை வந்து இதை பில்ட் பண்ணணும். அந்த கேம்பெயினை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ரன் பண்ணணும். இதை க்ரியேட் பண்ணிட்டு அந்த கேம்பெயினை தான் முதல் ரன் பண்ணணும். இந்த கேம்பெயினை ரன் பண்ணி இந்த கேம்பெயினை ஒரு உங்களோட ஆட்ஸ் வந்து 7 நாள் நீங்கள் இந்த கேம்பெயின் ரன் பண்ணுறீங்கன்னா இருந்தால் ஒரு உங்களோட பட்ஜெட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆரம்பிக்கிறனால ஒரு $3 போடுமே, அப்புறம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் $3 வந்து ஃபர்ஸ்ட் $3 வந்து 7 நாளைக்கு நீங்கள் ரன் பண்ணுறீங்க. இதுதான் உங்களோட மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் உங்களுக்கு $20 உங்களோட $21 உங்களோட எஸ்டிமேட். ஓகே, 7 நாள் ரன் பண்ணுறீங்க. இந்த $21 நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ண போறீங்கன்னா, மொதல் ஒரு 3 நாளைக்கு மாதிரி இந்த அவேர்னஸ்ன்ற கேம்பெயினை ரன் பண்ணுறீங்க அந்த பொருளை. ஓகே, இல்லைன்னா இப்படி செய்யுங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்கள் அவேர்னஸ்ன்ற கேம்பெயினை ரன் பண்ணுங்க, ரெண்டாம் நாள் சேல்ஸ்ன்ற கேம்பெயினை ரன் பண்ணுங்க. ஓகே, இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் 2 டேஸ் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் செய்யறனால ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்து நான் என்ன பண்ண போறேன்னா இந்த அவேர்னஸ்ன்ற கேம்பெயின், இந்த பெண்ணுன்றதுக்கான அவேர்னஸ்ன்ற கேம்பெயினை நான் ரன் பண்ணுறேன்.
அதாவது அந்த பெண்ணை வந்து எந்த நேரம் பெண்ணாக இருக்கலாம், ஒரு சாரி ஐட்டமாக இருக்கலாம், ஜுவல்லரி ஐட்டம்ஸாக இருக்கலாம், எந்த நேரம் கஸ்டமர்ஸ்ட்டை காட்டிக்கிட்டு இருக்கும். ஓகே, அப்போ இந்த கேம்பெயினை நீங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இதை கண்டினியூ கொடுத்துட்டு ரன் பண்ணிக்கிட்டு இதை கண்டினியூ கொடுத்துட்டு அது மாதிரி இதில் உள்ள ஆப்ஜெக்டிவ் எந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்கு நீங்கள் டார்கெட் பண்ண போகிறீங்க இந்த கேம்பெயினை. ஓகே, அதெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும். இப்போ நான் இதை கொடுத்துட்டு இப்போ கண்டினியூ கொடுத்துட்டு இப்போ இதில் போயிட்டு ரைட், இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து நம்மளோட பேஜஸ் எங்கே கிரியேட் பண்ண போகிறீங்க, செலக்ட் பண்ண போகிறீங்க பேஜஸை. அடுத்து வந்து என்னது உங்களோட பட்ஜெட் வந்து என்ன பண்ண போகிறீங்க, $3 இப்போ $3 கொடுக்க போகிறீங்க. உங்களோட ஸ்டார்டிங் டேட் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இன்னைக்கு டைம்ல இருந்து அது ஸ்டார்ட் ஆகும். ஓகே ரைட், அது எப்போ எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரையும் நீங்களே டிசைட் பண்ணுங்க. உங்கள் இன்னைக்கு டேட்லேருந்து 7வது நாள் தான் முடியணும்னா அந்த 7வது நாளை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே ரைட், இப்போ இதில் வந்து லொக்கேஷன் வந்து ஸ்ரீலங்கா கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் இந்தியா வரணும், இந்தியாவில் வந்து நீங்கள் என்ன நாடுனா கொடுக்கணும். நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் ப்ரமோட் பண்ணணும்னா இதை வந்து இந்த எடிட்டில் கிளிக் பண்ணிவிட்டு ஏன்னா வந்து நான் வந்து தமிழாக்களுக்கு தான் இதை எனக்கு முக்கியமாக காட்ட போகிறேன்னா தமிழாக்களுக்கு மட்டும் நீங்கள் காட்டணும். இப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் நான் வந்து இதை ப்ரமோட் பண்ண போகிறேன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா இங்கே நான் வந்து லொக்கேஷன் வந்து இந்தியாவுக்கு கொடுக்க போகிறேன். இந்தியாவில் வந்து இந்தியா தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடுன்னு மட்டும் கொடுத்தீங்கன்னா என்னன்னா என்டையர் தமிழ்நாட்டுக்கும் இது காட்டும், இந்த தமிழ்நாட்டுக்கும் காட்டுது. அதான் இதில் உள்ள விஷயம். ஓகே, இந்த என்டையர் தமிழ்நாட்டுக்கும் அது வந்து காட்டும். இந்த சென்னை இந்த ஃபுல் தமிழ்நாடு தான் அவ்வளோ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அது கவர் பண்ணும். ஓகே, இப்போ சென்னை மட்டும் கொடுக்குறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக நீங்கள் அந்த பொருளை வந்து நீங்கள் தமிழாக்களுக்கு மட்டும் நீங்கள் அந்த பொருளை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ண விரும்புகிற நேரம் இந்த மாதிரி கொடுக்கணும். ஓகே, இது ரொம்ப முக்கியம் இந்த டார்கெட் ஆடியன்ஸை சரி தெரிவு செய்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதில் வந்து நீங்கள் ஆடியன்ஸ் தெரிவு செய்கிறது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஆடியன்ஸை வந்து நீங்கள் வந்து என்ன எந்த ஆடியன்ஸுக்கு வந்து நீங்கள் இதை காட்ட போறீங்கன்றதை நீங்கள் காட்டணும். ஓகே, அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட், இப்போ அது வந்து என்ன இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த இருக்குது ஆடியன்ஸ், இது ஆப்ஷனல். ரைட், இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இருக்குது. இப்போ ஏஜ், இப்போ நீங்கள் ஜுவல்லரி ஐட்டம்னா எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரை பொருத்தமான ஆட்களுக்கு வந்து நீங்கள் ப்ரமோட் பண்ண போகிறீங்க, அந்த ஏஜ் குரூப்பை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். நீங்கள் ஃபீமேலாக ஜெண்டராக ரெண்டு மாதிரி தான் வாழ்னு கொடுக்கலாம், இல்லைன்னா ரெண்டே எடிட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். டீட்டெயில் டார்கெட்டிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து டீட்டெயில் டார்கெட்டிங் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ChatGPTயில் போட்டு நான் அந்த ஜுவல்லரி ஐட்டத்தை செல் பண்ண போகிறேன், நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸ் யார், அதை வந்து நீங்கள் ChatGPTயில் போட்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்டு அந்த ஆடியன்ஸ் நிச்சயம் எடுக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் நம்ம நார்மலாக இங்கே நான் ஒரு சில்ட்ரன்ஸ் உடுப்பு வாங்குறவராக இருந்தால், இப்போ சில்ட்ரன்ஸ் பேபியோட நீங்கள் baby shoes, clothing, baby clothing விற்கிறவராக இருந்தால் நீங்கள் யாரை டார்கெட் பண்ணணும், அவங்களோட பேரண்ட்ஸ். இப்போ பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸோட வயசு, இந்த பேரண்ட்ஸ் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இப்போ பேரண்ட்டை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணணும். ஓகே, இந்த பேரண்ட் டீனேஜர், அதாவது 19க்கும் 13க்கும் 17க்கும் வயசுக்குள்ளான பேரண்ட்டாக இருந்தால் இந்த இதை எடுக்கலாம். அடல்ட்ஸ் வித் சில்ட்ரன் பேரண்ட் 18க்கு 26க்குமா இருந்தால் இதை எடுக்கலாம். ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், இந்த பேரண்ட்டை வந்து இந்த பாருங்கள், பேரண்ட் வித் ப்ரீ ஸ்கூல்ஸ்லாம் இதை எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் எல்லாம் தெரிவு செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இவங்க தான் டெமோகிராஃபிக்கான ஆடியன்ஸ் குரூப். இந்த பேரண்ட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். டீட்டெயில் டார்கெட்டிங்கிறது ஒரு பெரிய பாடம், அது நான் இன்னைக்கு படிச்சு கொடுக்க வருங்களா. இந்த மாதிரி தான் வந்து டீட்டெயில் டார்கெட்டிங்கிற ஆடியன்ஸ் வந்து நம்ம தெரிவு செய்கிறது. ரைட், ஓகே, நான் வந்து இன்னொரு கிளாஸில் வந்து அந்த டீட்டெயில் டார்கெட்டிங்கிற ஆடியன்ஸ் வந்து எப்படி தெரிவு செய்யுதுன்றது நான் வந்து விலாவரியாக சொல்லித்தரேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அதை தெரிவு சொல்லி தந்தோம்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பெரிய வீடியோவாக போகும். ஏன் தெரியுமா, இது வந்து பெரிய ஒரு பாடம் அது. ரைட், அப்புறம் வந்து அவங்களோட அட்வான்ஸ் பிளேஸ் பண்ண ஆட்ஸ் வந்து எங்கெங்கே பிளேஸ் பண்ணணும். இது வந்து இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கால் சஜெக்ஷன் பண்ணுற ஆட்டோ சஜெக்ஷனையும் நம்ம விட்டுட்டு நம்ம ஆட்ஸ் ரன் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம மேனுவலாகவையும் நான் வந்து நம்மளோட ஆட்ஸ் வந்து எங்கெங்கே பிளேஸ் ஆகணுன்றது வந்து தெரிவு செய்யலாம். அப்படின்னா என்னன்னா, உங்க நீங்கள் கொடுக்குற அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஃபேஸ்புக்கில் மட்டும் ப்ரமோட் ஆகணுமா, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ப்ரமோட் ஆகணுமா, இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் உள்ள அவ்வளோ நெட்ஒர்க்ஸ், அதான் ஃபேஸ்புக்கில் வந்து மெசேஞ்சர், ஓகே, அந்த மாதிரி விஷயங்களையும் ப்ரமோட் ஆகணுமான்றது தான் கேட்பாங்க. அதை வந்து நம்ம வந்து நிறையா பேர் வந்து ஒட்டோன்னு கொடுப்பாங்க. ஒட்டோன்னு கொடுக்குறத விட நீங்கள் இன்ஸ்டாகிராமே ஃபேஸ்புக்கே மட்டும் நீங்கள் கொடுங்க. அந்த ஸ்டோரி ஃபேஸ்புக் நீங்கள் வந்து நீங்கள் அன்றாட நீங்கள் யோசிங்க, ஒரு அட் ஒன்று பார்க்குறேன், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? நீங்கள் ஸ்டோரிஸ்லேருந்து மொத்தமாக பார்ப்பாங்க, இல்லைன்னா ஃபேஸ்புக் போஸ்ட்லேருந்து பார்ப்பாங்க, ஓகே, ரீல்ஸ்லேருந்து பார்ப்பாங்க. இது மூணுலேருந்து தான் ரொம்பவே பார்க்குறது. மற்றதுலேருந்து மெசேஞ்சஸ்ல எல்லாம் பார்க்குறது இல்லை, மெசேஜஸ் எல்லாம் ஆஃப் பண்ணணும். ஓகே, இப்போ அதெல்லாம் வந்து நம்ம இன்னொரு வீடியோஸில் பார்ப்போம். ரைட், ஓகே, இதுதான் நீங்கள் வந்து பேசிக்காக வந்து செய்ய வேண்டிய விஷயம். இப்போ அடுத்தது வந்து இந்த கேம்பெயினை ரன் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு 2 நாள் இந்த கேம்பெயினை ரன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு சீல் ஒன்று, ஐட்டம் ஒன்று, ஒரு பேஜ் ஒன்று, ஒரு சாரீஸ் விற்கிற வரோம்னா இந்த இதில் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கேம்பெயினை ரன் பண்ணுங்க. ரெண்டாவது இந்த கேம்பெயினை ரன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இப்போ நான் இதை வந்து பேக் போகிறேன். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து நான் பேக் போகிறேன். ரைட், இப்போ இந்த கேம்பெயினை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து டிராஃப்ட், ஓகே, இந்த கேம்பெயின் வந்து ஆஃப் பண்ணுறேன். ஓகே, இதை ஒன்றும் இது பண்ணுறதுல நான் வந்து டேரெக்டாக வந்து ஃபேஸ்புக் ஆட் மேனேஜருக்கு போகிறேன். நான் ஒன்றும் இல்லை ஒன்றுமே ஆட்ஸ் மேன் இதில் வந்து ஒன்றுமே நான் ஒன்றும் செய்யலை. ஓகே, இப்போ இது பண்ணதுக்கப்புறம் ஒரு கேம்பெயின் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை போட்டேன்னு வைங்க, ஆட்ஸை வந்து கம்பெயின் பண்ணி ரன் பண்ணிட்டேன்னு வைங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்ஸ் ரன் ஆகுது என்னத்துல அவேர்னஸ்ன்ற கேம்பெயினில் 2 நாள் இந்த ப்ராடக்டை வந்து மக்கள் மத்திக்கிட்ட காட்டிக்கிட்டே இருப்பீங்க. மூணாவது நாள் என்ன பண்ண போறீங்க, இந்த அட்டை வந்து இப்படி ஒன் ஆயிருக்கும், ரன் ஆயிருந்தால் ஒன் ஆயிருக்கும் இந்த மாதிரி. ஓகே, இந்த ரன் ஆயிருந்தா என்ன பண்ணிருக்குன்னா அந்த கேம்பெயின் வந்து ஒன் ஆயிருக்கும். ஓகே, இந்த கேம்பெயின் வந்து ஒன் ஆயிருக்கும். சரியா? ரன் ஆயிருந்தால் இந்த கேம்பெயின் வந்து ஆல்ரெடி ஆன் ஆகும். ஓகே, இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிட்டு, இது இந்த மாதிரி ஒன் ஆயிருக்கு, இதை ஆஃப் பண்ணிட்டு, அதாவது அவேர்னஸ் கேம்பெயின், ரெண்டாவது கேம்பெயின் நீங்கள் ரன் பண்ண போறீங்க. அதே டீட்டெயில் டார்கெட்டிங் ஆடியன்ஸ் தான் என்ன, ரைட்டா? அதே டீட்டெயில் டார்கெட்டிங் ஆடியன்ஸ் தான் நீங்கள் திரும்ப இன்னொரு கேம்பெயின் ஒன்று கிரியேட் பண்ண போறீங்க, சேல்ஸ் கேம்பெயின். சேம் அதே பொருளை தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கண்டினியூ கொடுத்துட்டு அதே டார்கெட் ஆடியன்ஸ், ஆனால் கேம்பெயின் மட்டும் வேறு என்னது, சேல்ஸ் கேம்பெயின். இந்த கேம்பெயினை ரன் பண்ணி பொருட்களை சேல் பண்ணணும். இந்த ரெண்டு கேம்பெயினையும் வந்து நீங்கள் ரன் பண்ணணும். ஒன்று அவேர்னஸ் கேம்பெயின், இன்னொன்று சேல்ஸ் கேம்பெயின். இது ரெண்டையும் நீங்கள் போட்டு நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி செஞ்சு பாருங்கள். உங்கள் பொருள் வந்து என்ன மாதிரி மார்க்கெட் ஆகுதுன்னு பாருங்கள். மக்கள் மத்தியில் எப்படி ஒரு அவேர்னஸ் ஒன்று உருவாகுதுன்னு பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ். ஓகே, நீங்கள் ஒரு குருத்தா விற்கிறவர் ஒருத்தராக இருக்கலாம், இல்லைனா ஒரு சாரீஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது ஒரு ஐட்டம். ஓகே, ரெண்டு கேம்பெயினே ரன் பண்ணு. இது ரெண்டையும் நிறையா பேர் ரன் பண்ணுறது ஒரே ஒரு விஷயம், அந்த சேல்ஸை மட்டும்தான் ரன் பண்ணுவாங்க. ரெண்டையும் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் ஒன்று பார்க்கலாம். ஓகே, இதை எப்படி நம்ம ரன் பண்ணுறதுன்றதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி நம்ம மக்கள் மத்தியில் எப்படி அந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்படி ஒரு அட்ராக்டான போஸ்டர் கிரியேட் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம். Thank you for வாட்சிங்.